வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறவர், அவர் கொஞ்சம் சம்பளம் நிறையா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு மேனேஜர்கிட்ட போகிறாரு. மேனேஜர்கிட்ட போய் இது மாதிரி செலவெல்லாம் நிறையா ஆகுது, விலைவாசிலாம் ஏறிடுச்சு, எனக்கு கொஞ்சம் சம்பளம் ஏற்றி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மேனேஜரு மனசில் வச்சுக்கிட்டாரு, சரி உனக்கு எப்படி சம்பளம் ஏற்றி தரலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நான் உனக்கு சம்பளம் ஏற்றி தரேன், நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன்னாரு. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் பிச்சு உணர்த்துறேன்ட்டாரு. சரி நீ வந்து ஃப்ளைட்டில் போயிட்டுருக்குற, அவர் 50 செங்கக்கல் ஃப்ளைட்டில் இருக்குது, அதில் ஒரு கல் கீழே விழுந்துருச்சு, நீ ஏன் கீழே தூக்கி போட்டுட்ட, மீதி எத்தனை கல் இருக்கும்? இது என்ன பெரிய விஷயம், 49 கல். சரி ஒரு யானையை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும், 3 ஸ்டெப்பில் சொல்லு அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்கிறாரு. யானையை திறக்கணும், ஃப்ரிட்ஜை திறக்கணும், யானையை உள்ளே வைக்கணும், ஃப்ரிட்ஜை மூடணும், 3 step. Super super very good, பயங்கரமான ஆளாக இருப்பான்னாட்டிருக்கேன்ட்டு. அடுத்தது ஒரு மானை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும், 4 ஸ்டெப்பில் சொல்லுங்கிறாரு. ஃப்ரிட்ஜை திறக்கணும், யானையை வெளியே எடுத்து வைக்கணும், மானை உள்ளே வைக்கணும், ஃப்ரிட்ஜை மூடணும். அடடே இவங்கிட்ட ஏமாற்றவே முடியாதாட்டிருக்கே அப்படின்ட்டு. அடுத்தது இப்போ சிங்கத்துக்கு வந்து பிறந்த நாள் காட்டில் எல்லாரும் கொண்டாடுறாங்க, ஒரு மிருகம் மட்டும் வரல, அது யாருன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. அது இதில் என்ன பெரிய விஷயம், மானு தான், ஏன்னா மானு தானே ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காந்துருக்குது, மானை தவிர மீதி எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் இவனை அசர் அடிக்கவே முடியாதாட்டிருக்கே அப்படின்ட்டு. சரி இப்போ வந்து ஒரு பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு முதலெல்லாம் இருக்கிற குளத்தை கடந்து போகணும், அவங்க எப்படி போவாங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே நம்ம அறிவாளி இருக்கிறாருல்ல, இதில் என்ன பெரிய விஷயம், முதல்லலாம் தான் சிங்கத்தோட பிறந்த நாளுக்கு போயிருச்சுல்ல, முதல்ல இருக்கிற குளம்லாம் காலியாக கிடக்குது, அதனால பாட்டி ஜாலியாக கடந்து போயிட்டாங்க. இல்லை அப்பவும் பாட்டி செத்துட்டாங்க எப்படின்னு சொல்லி தண்ணீரில் மூழ்கி செத்தாங்க. தண்ணீர்லேயும் முழுக ஒன்றும் முழுகலை, நீ மேலேருந்து போட்டல செங்கக்கல், அது பட்டு அந்த அம்மா செத்து போச்சு, உனக்கு எதுக்கு சம்பளம் கூட, ஒழுங்காக நீ போய் வேலையை பாருன்னு சொல்லி துரத்தி விட்டார். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இவர் கரெக்டாக பதில் சொல்லிக்கிட்டே வர்றாரு, இருந்தாலும் கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் விட்டுட்டாரு. அவங்களும் அசராமல் அடிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்மளும் அசராமல் அடிக்க கற்றுக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் குழி தோண்டி புதைச்சிருவாங்க. இந்த மாதிரி விதண்டாவாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க நம்மளைய. அதுக்கும் நம்ம பதில் சொல்ல ரெடியாக இருந்து நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு வந்துடலாம். எல்லாரும் இந்த மாதிரி சோர்ந்து போயிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அசராமல் அடித்து மேலே வர முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.